ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஆனந்தமான வாழ்வு அமையவும், ஸ்ரீனிவாசனின் அருளை பெறவும், பாவங்களை போக்கும் 16 வகை பேறுகளை பெற்றிட மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பகவானை அறிவோம். பந்தங்களில் இருந்து விடுபடச் செய்யும் அந்த பரம்பொருளின் மீது தியானம் செய்வோம். ஸ்ரீனிவாசனான அவன் நம்மை காத்து அருள் புரிவான் என்பதே இந்த காயத்ரி மந்திரத்தின் பொருளாகும். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி இறைவனை வழிபடுவதால் 16 வகையான செல்வங்களை பெறுவீர்கள். ஓம் நமோ நாராயணாய. வளமுடன் வாழ்க.